Karur Rayanur அருள்மிகு ஸ்ரீ bhakavathi amman ஆலயத்தில் சித்திரை மாத திருவிழாவை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் paalkutam, agnisatti உள்ளிட்ட நேர்த்திக் கடனை செய்தனர். karur மாநகராட்சிக்குட்பட்ட ராயனூர் பகுதியில் குடிக்கொண்டு அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ bhakavathi amman ஆலயத்தில் சித்திரை மாத திருவிழாவை முன்னிட்டு ஏராளமான பெண் பக்தர்கள் swamy ஆலய கிணற்றிலிருந்து agnisatti, paalkutam, தீர்த்தக்குடம் உள்ளிட்ட நேர்த்திக்கடனை செய்தனர். நிகழ்ச்சியை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் வண்ண சீருடை அணிந்து swamy கிணற்றுக்கு வந்து அடைந்த பிறகு அங்கு ஏராளமான agnisatti, paalkutam, தீர்த்தக்குடம் எடுக்கும் பக்தர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். அதைத் தொடர்ந்து தாரை தப்பட்டைகள் முழங்க வானவேடிக்கையுடன் swamy கிணற்றிலிருந்து பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் swamy ஆலயம் வலம் வந்த பிறகு மீண்டும் ஆலயம் வந்தடைந்தனர். அதைத் தொடர்ந்து அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. ராயனூர் அருள்மிகு ஸ்ரீ bhakavathi amman ஆலயத்தில் நடைபெற்ற சித்திரை மாத திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களது நேர்த்திக்கடனை செய்தது மிகவும் குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.
போட்டானா?